ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Army Welfare News Tamil YouTube channel வழியாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. இப்பொழுது மத்திய அரசு ஊழியர்கள், மத்திய அரசுலேருந்து ஓய்வு பெற்ற பென்ஷன் வாங்குற நபர்கள், அதுவும் குறிப்பா முன்னாள் முப்படையை சார்ந்த வீரர்கள் அனைவருமே ஆவலோடு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, இந்த எயித் பே கமிஷன் எப்பொழுது அமலுக்கு வரும், எப்ப இருந்து இந்த பெனிஃபிட்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறதான். இந்த எயித் பே கமிஷன் ஆனது ஒரு கோடி இருபது லட்சம் பேர் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு ஏற்படுத்தி இருக்கிற ஒரு விஷயம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். எவ்ரி டென் இயர்ஸ்க்கு ஒரு தடவை அமல்படுத்தக்கூடிய ஒரு திட்டம். இப்போ இது பத்தி இந்த மாதிரி ஒரு அறிவிப்புலாம் இருக்கும்போது, அதாவது ஃபர்ஸ்ட் ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து இது எஃபெக்ட் ஆகும் அப்படின்லாம் நல்ல செய்தியெல்லாம் வந்துட்டு இருக்குது. எல்லாரையும் ஒரு சந்தோஷமான செய்தியெல்லாம் வந்துட்டு இருக்கிற இந்த சமயத்துல பதினேழு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து சோசியல் மீடியாவில்.